வவ்வால் வீட்டுக்குள் வந்தால் நல்லதா கெட்டதா? வீட்டில் திடீரென வவ்வால் பறந்தா உடனே மனசுக்குள்ள ஏதோ கெட்டது நடக்க போகுதோ அப்படின்னு தோணும்ல. ஆனா நண்பர்களே, உண்மை அதுதானா? இல்லைன்னா அது வெறும் தவறான நம்பிக்கையா? இன்றைய வீடியோல வவ்வால் வீட்டுக்குள் வந்தா என்ன அர்த்தம், ஒருவேளை வீட்டுக்குள்ள வவ்வால் வந்துருச்சுன்னா அப்ப நாம என்ன செய்யணும், அதை பற்றி முழுமையா இந்த வீடியோல நம்ம தெரிந்து கொள்வோம். உண்மை என்னன்னா, வவ்வால் எப்போதும் காரணம் இல்லாம வீட்டுக்குள் வராது. வவ்வால் என்றால் என்ன, அத முதல்ல பார்க்கலாம். வவ்வால் என்பது பலர் நினைப்பது போல கெட்ட சகுனம் தரும் உயிரினம் இல்லை. இது ஒரு சாதாரண பாலூட்டி உயிரினம். பறவைகள் போல பறந்தாலும் இது குட்டி போட்டு பால் கொடுக்கும் உயிரினம். வவ்வால்கள் பெரும்பாலும் இரவு நேரத்தில் தான் வெளியே வரும். அவைகளுக்கு கண் பார்வை குறைவாக இருப்பதால் எக்கோ சவுண்ட் என்ற ஒலி அலைகளை பயன்படுத்தி தான் தங்களின் வழியையும் இடத்தையும் கண்டுபிடிக்கின்றன. அதனால் சில நேரங்களில் அவைகள் தவறுதலாக மனிதர்கள் வாழும் வீட்டுக்குள் நுழைந்து விடுகின்றன. வவ்வால் வீட்டை எப்படி தேர்வு பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வவ்வால் ஒரு புத்திசாலி உயிரினம். அது ரேண்டமா எந்த வீட்டுக்குள்ளேயும் போகாது. அதுக்கு தேவை மூணு விஷயம்தான்: இருட்டு, அமைதி, பாதுகாப்பு. உங்க வீட்டில் வெளிச்சம் குறைவான அறை, மேல்மாடி அல்லது பழைய பகுதி, நீண்ட நாட்களாகவே பயன்படுத்தப்படாம இடம் எதுவும் இருந்தா, இது எல்லாம் தான் வவ்வாலுக்கு பெர்ஃபெக்டான பாதுகாப்பான இடம் மாதிரி தெரியும். வவ்வால் ஏன் வீட்டுக்குள் வருகிறது? வவ்வால்கள் இயற்கையாகவே இருட்டான, அமைதியான மற்றும் பாதுகாப்பான இடங்களை தேடுகின்றன. குகைகள், பழைய கோயில்கள், மரங்கள், பழைய கட்டிடங்கள் போன்றவை அவைகளின் இயற்கையான வாழிடமாகும். அதே மாதிரிதான் நம்ம வீட்டிலும் வெளிச்சம் குறைவாக இருக்கும் மேல்மாடி, பயன்படுத்தப்படாத அறைகள் அல்லது பழைய கட்டமைப்புகள் இருந்தால் அவைகளுக்கு அது பாதுகாப்பான இடமாக தோன்றும். இதனால்தான் வவ்வால் வீட்டுக்குள் வருகிறது. இதற்கு எந்த மாயமும் மாந்திரிகமும் கெட்ட சகுனமும் காரணமில்லை. வவ்வால் வீட்டுக்குள் வந்தா கெட்டதா? நம்ம ஊர்ல பழைய காலத்துல வவ்வால் வந்தா மரணம், துரதிர்ஷ்டம், கெட்ட சகுனம் அப்படின்னு நம்பினாங்க. ஆனா உண்மையில வவ்வால் ஒரு சாதாரண உயிரினம்தான். அதுக்கு நல்லது கெட்டது எதையும் தீர்மானிக்கிற சக்தி இல்லை. வவ்வால் வந்தா மரணம், வவ்வால் நிழல் பட்டா துன்பம், இவையெல்லாம் காரணம் புரியாத காலத்தில் உருவான கதைகளாகும். உண்மையில் உலகம் முழுக்க கோடி கோடி வீடுகளில் வவ்வால்கள் வருகின்றன. ஆனால் எல்லோருக்கும் கெட்டது நடக்கல, அதுதான் உண்மை. அறிவியல் என்ன சொல்றது? வவ்வால்கள் பெரும்பாலும் இருட்டான இடம், அமைதி, வெளிச்சம் குறைவான இடம் இவையைத்தான் தேடுகிறது. அதனால்தான் வீட்டில் ஜன்னல் திறந்திருந்தாலோ இல்லைன்னா இரவு நேரங்களில் லைட்டை அணைச்சிருந்து வீட்டின் கதவு இல்லைன்னா ஜன்னல் திறந்திருந்தாலோ மழை அல்லது வெப்பம் அதிகமா இருந்தாலோ வீட்டுக்குள்ள தவறுதலா நுழைஞ்சிடும். இதுக்கு சகுனத்தோடு எந்த சம்பந்தமும் இல்லை. வவ்வால்கள் ஒலி அலைகளை வைத்துதான் திசை அறிகின்றன. கண்ணாடி ஜன்னல்கள், நம் வீட்டின் சுற்றுப்புறத்தில் ஏற்படும் சத்தம், அதிக வெளிச்சம் போன்றவை அவைகளின் எக்கோ சவுண்டை குழப்பிவிடும். இதனால் அவைகள் திசை தவறி வீட்டுக்குள் பறந்து வந்து மாட்டிக்கொள்ளலாம். வவ்வால் வந்தா என்ன பண்ணணும்? பயப்பட வேண்டாம் முதல்ல. அதுக்கப்புறமா அதை அடிக்கவோ கூடாது. ரொம்பயும் நம்மளே பயந்து கத்தி என்ன பண்றதுன்னு தெரியாம அதை போட்டு விரட்ட ட்ரை பண்ணக்கூடாது. வவ்வால் எப்படி வந்ததோ அதன் வழி தெரியாம தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். வீட்டுல இருக்கிற எல்லா லைட்டையும் ஆன் பண்ணிட்டு வெளியே இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணி வச்சோம்னா வீட்டுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் தாங்காமலே எங்க இருட்டு இருக்கோ அதை பார்க்க தானாவே பறந்து வெளியே போயிடும். அது வழி தெரியாம தான் உள்ள வந்திருக்கும். ஆனா பகல் நேரத்துல வீட்டுக்குள்ள வவ்வால் இருக்கிறத நீங்க பாத்தீங்கன்னா அதை நீங்க தான் மென்மையா எடுத்து வெளியே விடணும். அது தானா பறந்து வெளியே போறது கொஞ்சம் சிரமம் தான். இரவு நேரங்களில் ஏன் அதிகமாக வருது? வவ்வால் டே டைம்ல ஆல்மோஸ்ட் இன்விசிபிளா தான் இருக்கும். ஆனா இரவு வந்த உடனே ஆக்டிவ் ஆயிரும். ஏன்னா அதுக்கு கண் பார்வை முக்கியமில்லை. அது ஒளி அலைகளை வைத்து தான் வழி கண்டுபிடிக்கும். இரவு நேரத்துல லைட் எல்லாம் ஆஃப் பண்ணியிருப்போம். வெளியே சூழ்நிலை அமைதியா இருக்கும். கிளாஸ் ரிஃப்ளெக்ஷன் இவையெல்லாம் வவ்வாலை கன்ஃபியூஸ் பண்ணும். அப்போ அது வெளியே வரணும்னு நினைச்சு உள்ள வந்துடும். இருட்டும் அமைதியும் தான் முக்கிய காரணம். வவ்வால்களுக்கு வெளிச்சம் பிடிக்காது. அதிக வெளிச்சம் இருக்கும் இடங்களில் அவை நீண்ட நேரம் இருக்க முடியாது. வீட்டில் சில அறைகள் எப்போதும் இருட்டாக இருந்தால் அல்லது இரவு நேரத்தில் லைட்டெல்லாம் அணைத்துவிட்டு ஜன்னல் திறந்திருந்தால் அந்த இடம் வவ்வால்களுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். அமைதி மற்றும் வெளிச்சம் இல்லாமைதான் வவ்வால்களை வீட்டுக்குள் இழுக்கும் முக்கிய காரணமாகிறது. உணவு தேடுதல் காரணமாக வருகிறதா? ஆம், இது மிகவும் முக்கியமான காரணமாகும். வவ்வால்களின் முக்கிய உணவு பூச்சிகள் தான். கொசு, பட்டாம்பூச்சி, சிறிய பூச்சிகள் அதிகமாக இருக்கும் இடங்களில் வவ்வால்கள் இயற்கையாகவே சுற்றி வரும்.
வீட்டின் வெளிப்புறத்தில் அதிக லைட் போட்டிருந்தால் அந்த லைட்டில் பூச்சிகள் கூடும். அந்த பூச்சிகளை தேடி வவ்வால் வீட்டுக்கு அருகில் வந்து தவறுதலாக உள்ளே நுழையலாம். அதனால் அது உணவு தேடும் இயற்கை செயல்பாடுதான். இது பல பேருக்கு தெரியாத உண்மையாகும். வவ்வால்கள் கொசுக்களை, சிறிய பூச்சிகளை அதிகமாக சாப்பிடும். உங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற பிரைட் லைட்டு, பூச்சிகள் கூட்டம், மரங்கள் இருந்து அதுல பழங்களும் இருந்துச்சுன்னா வவ்வால் அங்க வர்றது கண்டிப்பா கேரண்டி தான். அந்த பூச்சிகளை பிடிக்க வரும்போது ஒரு செகண்ட் மிஸ்டேக், அவ்வளவுதான், வீட்டுக்குள்ளேயும் என்ட்ரி ஆயிருது. வீட்டில் வவ்வால் வந்தால் மரணம், குடும்பத்தில் துன்பம் வரும், பண இழப்பு ஏற்படும் போன்ற நம்பிக்கைகள் அறிவியல் ஆதாரம் இல்லாதவை. பழைய காலத்தில் காரணம் புரியாத விஷயங்களுக்கு பயம் சேர்த்து கதைகள் உருவாக்கப்பட்டன. அதுவே தலைமுறை தலைமுறையாக நம்பிக்கையாக மாறிவிட்டது. ஆனால் உண்மையில் வவ்வால் வருவதும் மனித வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. காலநிலை மாறினா என்ன நடக்கும்? அதிக வெயில் அல்லது கனமழை, புயல் காலங்களில் வவ்வால்கள் திறந்த வெளியில் இருக்க முடியாது. அப்போ அது தேடுவது உலர்ந்த பாதுகாப்பான இடம். அதுக்கான ஈஸியான பெஸ்டான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு தான். மனிதர்கள் வசிக்கும் வீடுகள் வறண்டு பாதுகாப்பான இடமாக இருப்பதால் அவைகளுக்கு ஒரு தற்காலிக அடைக்கலம் போல தோன்றும். இதனால் சில காலங்களில் வவ்வால்கள் அதிகமாக வீட்டுக்குள் வருவது போல் தோன்றும். அடிக்கடி வருதா? அப்போ இது முக்கியம். ஒரு தடவை வந்தது ப்ராப்ளம் இல்லை. ஆனா மீண்டும் மீண்டும் வருதுன்னா அது உங்க வீட்டில் ஒரு சைன். அதாவது வீட்டின் கட்டமைப்பில் அல்லது சுற்றுச்சூழலில் ஏதோ பிரச்சனை இருக்கலாம். சுவரில் உள்ள ஓட்டைகள், மேல் மாடியில் உள்ள இடைவெளிகள், பயன்படுத்தப்படாத அறைகள் அல்லது பூச்சிகள் அதிகம் இருப்பது போன்ற காரணங்கள். இதெல்லாம் வவ்வாலுக்கு பெர்மனண்டான இன்விடேஷன் மாதிரி. அதாவது வவ்வால்களை மீண்டும் மீண்டும் நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்கான காரணமா இருக்கலாம். இதை மாயமாக நினைக்காமல் நடைமுறை பிரச்சனையாக பார்க்க வேண்டும். இதை கவனிக்கலைன்னா அது மீண்டும் மீண்டும் நம்ம வீட்டுக்கு வரதான் செய்யும். வவ்வால் வராதபடி தடுப்பது எப்படி? சுவர் மற்றும் மேல் மாடியில் உள்ள சின்ன சின்ன ஓட்டைகளையும் இடைவேளைகளையும் மூட வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்துக்கொண்டு பூச்சிகளை கட்டுப்படுத்தினால் வவ்வால்களுக்கு உணவு கிடைக்காமல் போகும். பயன்படுத்தப்படாத அறைகளில் சில நேரம் லைட் போட்டுவிட்டு சுத்தம் செய்வதும் அதை தங்குவதை தடுக்கும். இதெல்லாம் பண்ணினாலே வவ்வால் ப்ராப்ளம் ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிரும். வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு அதுவே தானா வெளியே போனாலும் இல்ல நம்ம அதை வெளியே அப்புறப்படுத்தினாலும் இது கெட்ட சகுனமா இருக்குமோ, இது அதுவா இருக்குமோ, இதுவா இருக்குமோங்கிற எண்ணங்கள் நம்ம மனசை விட்டு மட்டும் போகாது. மன அமைதிக்காக என்னென்ன செய்யலாம்? உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்தா வீடு எல்லாம் மஞ்சள் கலந்த தண்ணீரால கழுவி விட்டுட்டு நீங்கள் வணங்கும் தெய்வத்திற்கு ஒரு தீபம் ஏற்றலாம், ஒரு சின்ன பிரார்த்தனை செய்யலாம், வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். இதெல்லாம் மன அமைதிக்காக மட்டுமே, பயம் காரணமாக இல்லை. நம்பிக்கை வைத்திருப்பது தவறு இல்லை, ஆனால் பயப்படுவது தேவையில்லை. வவ்வால் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது அல்ல. பயம் இல்லாமல் தெளிவான புரிதலுடன் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. கடைசியா முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, வவ்வால் உங்க வாழ்க்கையை மாற்றாது, உங்கள் விதியையும் தீர்மானிக்காது. பயம்தான் பிரச்சனை, புரிதல் தான் தீர்வு. நண்பர்களே, வவ்வால் வீட்டுக்குள் வந்தது கெட்ட சகுனம் இல்லை. வீட்டில் வவ்வால் வருவது ஒரு இயற்கையான நிகழ்வு மட்டுமே. இது மாயமும் மாந்திரிகமும் அல்ல, கெட்ட சகுனமும் அல்ல. ஆனால் அது அடிக்கடி வீட்டிற்கு வருகிறதென்றால் வீட்டின் அமைப்பு மற்றும் சுற்றுச்சூழலை சரிபார்க்க வேண்டிய ஒரு எச்சரிக்கைதான். பயத்தை விட்டு காரணத்தை புரிந்து சரியான தீர்வு எடுத்தால் பிரச்சனை தானாகவே முடியும். ஆதலால் பயம் வேண்டாம், அமைதி மட்டும் போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பயத்தை குறைத்திருந்தா லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.